கிரகமாலிகா யோகம்னா என்ன? அதோட பலன் என்ன?
யோகம்ன்ற சொல்லு தருமுங்கிற அர்த்தத்தை தரும். ஆனால் அதை வந்து பாசிட்டிவான விஷயங்களுக்கு மட்டும்தான் யோகங்கிற மாதிரி நம்ம இப்போ மருவி போய்விட்டது. தோஷம்னா கெடுதலையும் யோகம்னா நன்மையும் குறிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாயிடுச்சு. ஆனால் அதில் தருங்கிறத அமைப்பு. இப்போ பிரம்ம தச சில பேருக்கு குரு சண்டால தோஷம்னு சொல்லுவாங்க. அது தோஷம் கிடையாது, அது பேர் யோகம்தான். குரு சண்டால யோகம் தான் பேராக இருந்தது. அப்படின்னா என்ன, நல்லது செய்யுமானா அது நல்லது இல்லை, அது கெடுதலை தான் செய்யும். ஆனால் அது ஏன் அப்புறம் யோகம்னு பேர் வச்சுக்கிறாங்கன்னா, சமஸ்கிருதத்தில் யோகம்ன்ற வார்த்தை வந்து தானாக வரும்னு அர்த்தம். தானாக வர்றதுக்கு பேர் யோகம். ஸோ அந்த வகையில் கிரகமாலிகா யோகம்ங்கிறது என்ன அப்படின்னாக்கா, அது நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம், தானாக வரப்போகுதுன்னு அர்த்தம். யாருக்கு தானாக வரும் அப்படின்னா, ஒரு லக்னத்திலிருந்து ஒரு ஏழு ராசிக்குள்ளே, ஏழாம் வீட்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழுலேயும் இருக்க வேண்டும். ஒம்பது கிரகங்களில் ஏதாவது ரெண்டு கிரகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆனால் ஒன்றுலேருந்து ஏழு வரை ஒன் டு செவன் ஏழு கட்டங்களிலே தொடர்ந்தா மாதிரி எந்த கிரகம் எப்படி வேணாலும் மாறி மாறி இருக்கலாம். சுபகிரகமோ பாவகிரகமோ ஒன்றுக்கு ரெண்டாவோ அல்லது தனித்தனியாவோ காலி இல்லாமல் நடுவில் வந்து ஒரு கட்டம் கூட நிறையாமல் எல்லா கட்டமும் ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஒன்றுலேருந்து ஏழு கட்டம் வரைக்கும், ஏழாவது கட்டத்துலேயும் சேர்த்து லக்னத்துலேயும் இருக்கணும். அப்படி இருந்தால் அது பேர் கிரகமாலிகா யோகம்னு பேர். இதால் என்ன பலன்னா, யோகத்துக்கு எல்லாமே நல்ல பலன் தான் அர்த்தம். அப்படின்னா செல்வம் பெருகும்னு அர்த்தம், சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், வீடு மன வாகனங்கள் கிடைக்கும், புண்ணிய காரியங்கள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்கிறதுல வெற்றி பெறுவாங்க. எந்த காரியம் செஞ்சாலும் அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். மதப்பற்று இருக்கும். முக்கியமாக சிவனை வழிபடுற மதப்பற்று அதிகமாக இருக்கும். இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, அதனால் சொல்கிறேன். அதுக்காக இப்போ வைணவ குடும்பத்தில் இந்த ராசியில் யாரும் இந்த இந்த மாதிரியான அமைப்பில் யாரும் பிறக்க மாட்டாங்களா அப்படின்னாக்கா அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. ஸோ அதனால் மதப்பற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிவ அபிப்பிராயம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. இது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாங்க, எல்லாத்துலேயும் முதல் ஆளாக இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம், கௌரவமான விஷயங்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் வந்து நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ கிரகமாலிகா யோகங்கிறது ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் எல்லா ஏழு கட்டத்தில் தொடர்ந்து போகிற ஏதாவது கிரகங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் நன்மை உண்டாகும். நம்ம ஜாதகத்தில் சில அமைப்புகள் சரியில்லாமல் போனால் கூட இந்த யோகங்கிறது பைபாஸில் வரா மாதிரி நமக்கு சில அண்மைகளை நன்மைகளெல்லாம் இதை வர ஆரம்பிச்சிடும்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.